ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். எல்லோரும் கேட்க ரெடிங்களா? ஊருக்குள்ளே பேசிக்கிட்டு இருப்பாங்களா, நம்ம ஊரில் ஒரு முனிவர் வந்திருக்காரு, நம்ம பிரச்சனையை அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்க வந்து நமக்கு பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ஒரு வழி சொல்வார் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த அம்மா கேட்கும். சரி ஓகே, அந்த முனிவரை நம்ம போய் சந்திக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு போகிறாங்க. போயிட்டுருக்கும்போது ஒரு நடுக்காட்டில் தான் அந்த முனிவர் வந்து தவம் செஞ்சிட்ருப்பார். அந்த முனிவரை பார்த்து அந்த அம்மா பேச போகிறாங்க கிட்ட. சரிம்மா, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு முனிவர். இவங்க சொல்கிறாங்க, வீட்டில் வந்துட்டு என் என் கணவர் வந்து என் பேச்சு ஒரு வார்த்தை கூட கேட்குறதே கிடையாது, நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டிருக்காரு, எப்படி சொன்னாலும் என்கிட்ட என்னை புரிஞ்சிக்கவே மாட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், அது செஞ்சு முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் உன் கணவர் நீ சொல்கிற பேச்சு தான் கேட்பாரு அப்படின்னு சொல்கிறாங்களாம். சரி முனிவரே, நான் என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிம்மா, நீ நடந்து வரும்போது ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று பார்த்தியா அப்படின்னு கேட்குறாங்க முனிவர். ஆமாம் சாமி, நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறார் சொல்கிறாங்க அந்த அம்மா. அந்த மரத்துக்கு கீழே காலையில் வந்து பதினோரு மணிக்கு எப்பயுமே ஒரு சிங்கம் உக்காந்துட்டு இருக்கும். அந்த சிங்கத்துக்கிட்ட போயிட்டு அதோட முடியை, தலை முடியை மட்டும் பிச்சுக்கிட்டு வந்துட்டியேன்னா நீ வந்து அந்த முடியை கொண்டு வா, அதுக்கப்புறம் உன் கணவர் நீ சொல்கிற மாதிரியே செய்வார், நடந்துக்குவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி முனிவரே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. சரி, நாம் தான் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டோமே, சிங்கத்தோட தலைமுடி எப்படி எடுக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க அந்த அம்மா. சரின்ட்டு ஒரு நாள் போயிட்டு அந்த மரத்து பக்கத்தில் நிற்கிறாங்க. நின்றுட்டு பார்த்துட்டு அப்படியே அந்த சிங்கமும் திரும்பி பார்க்குது. அப்படியே பார்த்துட்டு அந்த அம்மா போயிடும். ஃபர்ஸ்ட் நாள் போயிடும், ரெண்டாவது நாள் அதே மாதிரி வந்து பார்க்கும் போகும், மூணாவது நாளும் அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்துட்டு இருந்து நாலாவது நாள் கொஞ்சம் கிட்ட போகுமா, அமைதியாக தான் இருக்குமா அந்த சிங்கம், எதுவும் பண்ணலை. அப்புறம் அஞ்சாவது நாள் அதே மாதிரி கொஞ்சம் கிட்ட, ஆறாவது நாள் அதே மாதிரி கிட்ட போயிட்டுருக்கும். பத்து நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மெதுவாக பக்கத்தில் போய் உக்காடுறது, அதுக்கப்புறம் அதுக்கு மெதுவாக சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கறது, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கிட்ட வந்துட்டு நல்லா க்ளோஸ் ஆகிடுது அந்த அம்மா. ஆனதுக்கப்புறம் அது கூட விளையாட கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அது வந்து மடியில் படுத்துக்குது, அந்த அம்மா மடியில் படுத்துக்கிட்டு இருக்கு. மெதுவாக அப்படியே தலையை பிடிச்சி ஒரு முடியை பிடுங்கிட்டு போயிடுது. பிடுங்கின உடனே அந்த சிங்கம் வந்து ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா. அதுக்கப்புறம் அது வந்து கோவப்படுறதில்ல, அமைதியாக இருக்குது. இந்த முடி பிச்ச உடனே பிச்ச உடனே அந்த அம்மாவுக்கு பயங்கரமாக சந்தோஷம். அடடா, முடியை பிச்சுட்டோமே, இனிமேல் நம்ம சொல்கிற பேச்சு தான் நம்ம கணவர் கேட்பாருன்ட்டு ஒரு சந்தோஷத்தில் அந்த முடியை எடுத்துக்கிட்டு முனிவரை பார்க்கறதுக்கு அந்த அம்மா போகுது.
முனிவர்கிட்ட அந்த முடியை காட்டுறாங்க அந்த அம்மா. எப்படிம்மா பிச்சைன்னு சொன்னதுக்கப்புறம் இந்த அம்மா என்னென்ன நடந்ததோ அதெல்லாம் சொல்லி முடிக்கிறாங்க. எப்படிம்மா அதுக்கிட்ட ஃப்ரெண்டானன் போது இந்த கதையெல்லாம் சொல்லி முடித்த உடனே அந்த முனிவர் சொல்கிறாங்க, நீ சிங்கத்துக்கிட்டேயே போயிட்டு அவ்வளோ அல அன்பாக பேசி பழகி அதுக்கிட்ட முடியை பிச்சிட்டு வந்துட்டேன்னா உன் கணவரை வந்துட்டு உன்னால் ஏன் உனக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு கதையை சொல்கிறார் அவர். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது அந்த அம்மாவுக்கு, நம்ம பேசி புரிய வச்சு நம்ம கண்ட்ரோல் கொண்டு வர்றது நம்ம கையில் தான் இருக்குது, இது நம்மளால் முடியும் அப்படின்ட்டு அந்த அம்மாவுக்கே தெரிஞ்சிச்சு. ஒரு சிங்கத்தையே அந்த அம்மாவால் கண்ட்ரோல் பண்ண முடியுது, நம்ம கணவரை ஏன் மாற்றிக்க முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி ரொம்ப சந்தோஷம் ஐயான்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்களாம். இந்த விஷயத்தை வந்து நம்ம கணவருக்காக நம்ம கண்ட்ரோல் எடுக்கணும் அப்படின்ற விஷயத்த மட்டும் நம்ம ஏற்றுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இது நம்ம வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி, நம்மளால் முடியாதுன்ட்டு நமக்கு எதுவுமே கிடையாது. நம்மளால் நினச்சா நம்மளால் எல்லாமே செய்ய முடியும், எதுவுமே சாதிக்க முடியாதுன்றதே கிடையாது. எல்லாத்துக்குமே நம்மளோட மனசு தான் காரணம். அந்த அந்த நமக்கு முடியாது, நமக்கு தெரியாது, நமக்கு வராதுன்ற விஷயத்த தள்ளி போட்டுக்கிட்டு நம்மளால் முடியும், நம்மளால் செய்ய முடியும்னு நினச்சிக்கிட்டு நம்ம அதை நோக்கி மட்டும் பண்ணணும். முடியவே முடியாதுன்னு ஃபஸ்ட்டே நம்ம முடிவு பண்ணக்கூடாது. ட்ரையே பண்ணாமல் நம்மளால் முடியாதுன்னு யோசிக்கவே கூடாது. முயற்சி பண்ணாமலேயே நம்ம இருக்கவே கூடாதுங்க. கண்டிப்பாக நம்ம முயற்சி பண்ணணும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks to வாட்சிங். டாடா, பாய்.